இங்க என்ன அப்படின்னா, புருஷன் மனைவியை திருப்திப்படுத்த விரும்புகிறான், மனைவி புருஷனை திருப்திப்படுத்த விரும்புகிறாள். இது தேவனுடைய சித்தமா என்று கேட்டால் இல்லை. அதனால தான் சொல்றார், விவாகம் பண்ணினவன் பண்ணாதவனை போலவும் பண்ணினவள் பண்ணாதவளை போலவும் வாழ வேண்டும். நம்ம இருக்கிறோமா? இல்லையே. இன்னைக்கு என் பொண்டாட்டி எப்ப சந்தோஷமா இருப்பா, அப்பா பொண்டாட்டிக்கு ஏற்றவைகள்லாம் செய்யணும். பொண்டாட்டி என்ன நினைக்கிறா, புருஷனுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறான். முதல்ல தேவ சித்தம் என்னன்னு ஏதாவது தெரியுமா? யாருக்கு தெரியும்? உன்னை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன? Praise yeshua, அல்லேலூயா. அந்த சித்தம் அறியாமல் இருந்தால் தேவன் உன் வாழ்க்கையில் பரலோகத்தினுடைய சந்தோஷத்தையும் பரலோகத்தினுடைய சமாதானத்தையும் உனக்கு தரமாட்டார். கிடைக்காது, கஷ்டம். அல்லேலூயா. அதனால தான் சொல்றாரு, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. யாக்கோபு நாலு நாலுன்னு நினைக்கிறேன். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. உலகம் என்றால் என்ன? உன் பக்கத்தில் இருக்கிற மனிதர்கள், இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்கள், இந்த உலக சிற்றின்பங்கள் எல்லாமே உலகத்துக்குரியவைகள். இதை யார் ஒருவன் நேசிக்கிறானோ அவன் தேவனுக்கு துரோகம் பண்ணுகிறான், அவன் தேவனை மறக்கடிக்க பண்ணுகிறான். அல்லேலூயா. யாக்கோபு நான் நல்லா சொல்லியிருக்கிறார். ஆ வாசிங்க.
விபச்சாரரே விபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா?
ஆ ஆமென்.
ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன்
உலகத்திற்கு சிநேகிதராயிருக்க விரும்புகிறவன்,
தேவனுக்கு பகைஞனாகிறான்.
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், சாப்டர் க்ளோஸ். தேவனுக்கு நீ ஏன் பகஞ்சனா இருக்க விரும்புற? பிள்ளையா இரு. பிள்ளையா இருக்கணும்னு அவர் சித்தம் செய்யு, அவர் சொல்றதை கேளு. உனக்கு மனிதனுடைய ஆலோசனை ரொம்ப முக்கியமா இருக்கும். ரெண்டு சாமுவேலுடைய புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை நம்ம வாசிச்சோம் அப்படின்னா, அப்சலோமுக்கு அகித்தோப்பின் மேலுடைய ஆலோசனை தேவனுடைய ஆலோசனை போல இருந்ததுன்னு எழுதியிருக்கும். தேவனுடைய ஆலோசனை போல இருந்ததா. முடிவு என்ன தெரியுமா? தேவனுடைய ஆலோசனை போல இருந்து சந்தோஷப்பட்டவனுக்கு முடிவு என்ன தெரியுமா? வீட்டில் போய் அந்த வசனத்தை தயவு செய்து வாசிச்சு பாருங்க. வேதனை. யாருக்கு ஆலோசனை உனக்கு தேனிட்ட பணியாரம் போல இருக்கோ அது உனக்கு வேதனையை தரும். தேவனுடைய வார்த்தை மட்டும் உனக்கு தேனிட்ட பணியாரம் போல இருக்கணும்.
தேவன் சொல்லுகிற வார்த்தை மட்டும் உனக்கு இன்பமா இருக்கணும். இங்க எவனாவது சொல்லுவான், அதையெல்லாம் கேட்டுட்டு இது நல்லது அது நல்லதுன்னு முடிவெடுக்காத. பைபிள் வார்த்தை என்ன சொல்லுதோ அதை நீ என்ன செய்யணும், ஏத்துக்கிட்டு வாழ்ந்தா உனக்கு ஆசீர்வாதம். இல்லை வேதனை என்று சொல்லுகிறார் தேவன். வேதனை வந்தா எப்படி இருக்கும்? Praise yeshua. உபாகமத்தினுடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒண்ணு வாசித்து முடிச்சிருங்க. அப்போ
நீ வியாகுலப்பட இவைகளையெல்லாம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும்போது,
ஆ நல்லா கேளுங்க. நீ வியாகுலப்பட இவைகளெல்லாம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும் போது கடைசி நாட்களில்
கடைசி நாட்களில் உன் தேவனாகிய யாவிடத்தில் திரும்பி அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிவாயானால்,
யாவிடத்தில் திரும்பி அவர் சத்தத்திற்கு நீ கீழ்ப்படியாய் ஆனால், இது தேவனுடைய வார்த்தை, நீ கீழ்ப்படிவாய் ஆனால்
உன் தேவனாகிய யா இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால்
உன் தேவனாகிய யா இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியினால்
அவர் உன்னை கைவிடவும் மாட்டார்,
அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார்.
உன்னை அழிக்கவும் மாட்டார். உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கை மறக்கவும் மாட்டார்.
புரிஞ்சு போச்சா? கீழ்ப்படிவது தான் முக்கியம். நீ யாருக்கு வார்த்தையை கீழ்ப்படிகிறியோ கீழ்ப்படியாம போறியோ பிரச்சனை இல்லை, தேவனுடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியணும். தேவன் உனக்கு என்ன சொல்றாரோ அதை செஞ்சு முடிச்சு பாரு. அன்னாளுக்கு வந்த உபத்திரவம் உனக்கு வராது. ராகேலுக்கு வந்த உபத்திரவம் உனக்கு வராது. அல்லேலூயா. தேவன் உன்னை ஆசீர்வதிக்க இன்று முதல் வேத சத்தத்திற்கு நீ கீழ்ப்படிந்து நடப்பாயானால் உன் பிதாக்களுக்கு சொன்ன பிரகாரமாய் உன்னை ஆசீர்வதிக்க உன் தேவன் மறக்க மாட்டார். நாம் எல்லாரும் ஒரு விசை எல்லாரும் கண்களை மூடுவோமா? எல்லாரும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, அன்னாளை ஆசீர்வதித்தது போல, அன்னாளுடைய அன்பு அவளுடைய ஆசீர்வாதத்தை தடை செய்தது போல, நான் நேசிக்கிற இந்த மாம்ச உலகத்தினுடைய அன்பு எனக்கு ஆசீர்வாதத்தை தடை பண்ணாமல் என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி எல்லாரும் ஒப்புக் கொடுப்போம்.